அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. வங்கதேசத்தில் இடைக்கால அரசு நாளை பதவியேற்பு. வங்கதேசத்தில் இடைக்கால அரசு நாளை பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேச தலைவர் வங்கதேச தலைநகர் டாக்காவில் நாளை இரவு எட்டு மணிக்கு பதினைந்து பேர் கொண்ட இடைக்கால அரசு பதவி ஏற்கும் என இராணுவ தளபதி வகாருஸ் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேச இடைக்கால அரசு பதவி ஏற்க உள்ளதாக இன்று காலை அறிவிக்கப்பட்டிருந்தது. கலவரத்தால் பாதிக்கப்பட்ட வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைக்க ஏதுவாக நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. அதிபர் முகமது ஷஹாபுத்தீன் நேற்று பாராளுமன்றத்தை கலைத்து உத்தரவிட்டுள்ளார். வங்கதேசத்தில் அரசுக்கு எதிராக வெடித்த பெரும் போராட்டங்களால் பிரதமர் பதவியில் இருந்து விலகிய ஷேக் ஹசீனா லண்டனில் தஞ்சமடையும் திட்டத்தின் ஒரு பகுதியாக தனது சகோதரி ஷேக் ரேஹானாவுடன் நாட்டை விட்டு வெளியேறி அந்நாட்டின் இராணுவ ஹெலிகாப்டர் மூலம் தில்லி அருகே உள்ள காசியாபாத்தில் உள்ள ஹிண்டன் விமானத்தளத்துக்கு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வந்தார். லண்டன் செல்வதற்கான விசா அனுமதி பெறுவதில் தொடர்ந்து சிக்கல் நீடிப்பதாகவும் அதுவரை அவர் இந்தியாவில் தங்கியிருப்பார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.